ஆம்பூரில் கொட்டி தீர்த்த கனமழையால் சாலையோரம் இருந்த மரம் சாலையில் விழுந்து போக்குவரத்து பாதிப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் நகர பகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் நேற்று பிற்பகல் திடீரென கனமழை தொடங்கி சுமார் 2 மணி நேரத்துக்கு மேலாக கனமழை கொட்டு தீர்த்தது. இதனால் சென்னை பெங்களூர் செல்லும் சர்வீஸ் சாலையிலும், ரெட்டி தோப்பு மேம்பாலத்தின் அடியிலும் மழை நீர் தேங்கி வாகனங்கள் மூழ்கி போக்குவரத்து கடும் பாதிப்புக்கு உள்ளாகின. இந்த நிலையில் தொடர்ந்து பெய்த கனமழையால் பெத்லேகம் பகுதியில் சாலையோரம் இருந்த பெரிய பூமரம் ஒன்று வேரோடு சாலையில் சாய்ந்ததால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் தகவலறிந்து வந்த ஆம்பூர் தீயணைப்பு துறை வீரர்கள் சாலையில் விழுந்த மரத்தினை சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு போக்குவரத்தினை சரி செய்தனர். இதனால் ஆம்பூரில் இருந்து ரெட்டிதோப்பு கம்பி கொல்லை, மாங்காதோப்பு, நாயக்கனேரி, பனங்காட்டேரி உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய மக்கள் வீடுகளுக்கு செல்வதற்கு காலதாமதம் ஏற்பட்டு கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர்.